பாண்டியன் செஞ்ச உதவியை மறுத்த கதிர், தங்கமயில அசத்துற சரவணன், இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் பாண்டியன் கோமதி அரசியை கூட்டிக்கிட்டு குமரவேலு கேஸ் விஷயமா கோர்ட்டுக்கு போகிறாரு. அங்கே ஜட்ஜ் முன்னாடி குமரவேலு என்னென்ன விஷயங்கள் எல்லாமே பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி அரசி சொல்கிறாங்க. குமரவேலுக்கு சப்போர்ட்டாக லாயர் வாதாடின நிலையில் ஒரு மாதத்துக்கு அப்புறமா மறுபடியும் வரணும் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு கொடுக்கப்படுது. இதனால் கோமதி புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அடுத்ததாக கதிர் பிஸ்னஸ்க்காக பாண்டியன் லோன் விஷயத்துக்கு வந்து கையெழுத்து போடுறதா சொல்லிட்டாரு. இதனால் கோமதி சந்தோஷமான நிலையில் பாண்டியன் கிட்ட நன்றி சொல்லிட்டு கதிருக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பெருமைப்படுத்திக்கிறாங்க. அடுத்ததாக கதிர்கிட்ட தனியாக பேசின பாண்டியன், லோனுக்கு நான் கையெழுத்து போடுறதுனால கடை வீட்டு பத்திரத்தை நான் அடகு வைக்கிறேன், அதனால் லோன் அடைக்கிற வரைக்கும் நான் பிஸ்னஸில் தலையிடுவேன், என்னை கேட்காமன்னு எதுவும் பண்ண முடியாது, வாரத்துக்கு 2 நாள் எனக்கு நீ கணக்கு காட்டணும், இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்களை போட ஆரம்பிச்சிட்டாரு. இதனால் கடுப்பான கதிர் கோமதி கிட்ட போயிட்டு அப்பா எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. கோமதி அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுத்த நிலையில் கதிர் பிளாக்மெயில் பண்ணுற விதமாக அப்பா கிட்ட சொல்லலை அப்படின்னா எனக்கும் ராஜிக்கும் நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச அப்படிங்கிற விஷயத்த நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாரு. இதனால் கோமதி பாண்டியன் கிட்ட உங்களுடைய முன்னேற்றத்துக்கு யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலை, நீங்களாக தான் முன்னேறி ஜெயிச்சு காட்டியிருக்கிறீங்க, அதுதான் பெருமையாக இருக்குது, அதே மாதிரி கதிருமே முன்னேறி வரட்டும், நீங்கள் ஒன்றும் ஹெல்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் பாண்டியன் கண்டிப்பாக கதிர் தான் இந்த மாதிரி சொல்ல சொல்லியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி கோபப்பட்டு பேசிட்டு போயிடுறாரு. அடுத்ததாக கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற சரவணன் கிட்ட அன்னைக்கு எதனா சர்ப்ரைஸ் கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கதிரும் செந்திலும் கேட்குறாங்க. அதுக்கு சரவணன் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அப்பா கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிட்டு புடவையும் பூவும் வாங்கிட்டு தங்கமயிலுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரு சரவணன். ஸோ அதோட வீட்டில் இருக்கிறவங்களுமே இதை கொண்டாடுற விதமாக கேக் வெட்டி தங்கமயில அசத்த போகிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.